நடிகர் சிம்புவை வச்சு வடசென்னை டூ படத்தை இயக்க போறதா சமூக வலைதளங்கள்ல வெளியான தகவலுக்கு இயக்குனர் வெற்றிமாறன் பளிச்சுன்னு பதிலளிச்சிருக்கார்.
சூர்யாவோட வாடிவாசல் படம் ஏன் லேட் ஆகுது, சிம்பு காம்போல அடுத்த படம் என்னன்னு பல கேள்விகளுக்கு பதிலளிக்கிற விதமா இயக்குனர் வெற்றிமாறன் ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. சிம்புவோட தான் கைகோர்க்க இருக்கிற படம் சம்பந்தமாவும் காப்பிரைட் சம்பந்தமாவும் வெளியான செய்தி பத்தியும் வெற்றிமாறன் கருத்து தெரிவிச்சிருக்காரு. தனுஷ் எனக்கு எப்போதும் பக்கபலமா இருக்கிறதாவும் ரொம்பவே நெகிழ்ச்சியோட பேசியிருக்கிறாரு வெற்றிமாறன். இதே போல வடசென்னையை மையப்படுத்தி சிம்புவை வச்சு படம் இயக்குறது சம்பந்தமா தனக்கும் தனுஷுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு ஓப்பனாவே சொல்லி வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு வெற்றிமாறன். அதோட பணம் எதுவும் வாங்காமலே தனது வடசென்னை படத்தோட கருவை பயன்படுத்த நடிகர் தனுஷ் ஒத்துக்கிட்டதாவும் வெற்றிமாறன் தெரிவிச்சிருக்காரு. சமீப காலமா தனுஷ் பத்தியும் தன்னை பத்தியும் சில சமூக வலைதளங்கள்ல ஏத்துக்கவே முடியாத அளவுக்கு சில கருத்துக்களை பலரும் பரப்பிட்டு வரதாவும் இதெல்லாம் ரொம்ப ஹர்ட் பண்றதாவும் சொல்லியிருக்காரு இயக்குனர் வெற்றிமாறன்.
சினிமா உலகை ஃப்ரேம் பை ஃப்ரேம் படம் பிடித்து காட்டும் Thanthi Cinema சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.